சார் மாடை அவுக்கலாமா?
Okay, thank you sir. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. சிவகங்கை மாவட்டம் Kirukakottai J K army brothers மாடு, வடக்கோட்டை சேர்ந்த தமிழக சர்வத மாடுப்பா. ஒன்றிய சேர்ந்த தமிழக சர்வத மாடு தொட்டு பாரு. மூணு பேருக்கு மேல இருந்தா எந்த மாடையும் நோட் பண்ண மாட்டாங்க. தயவு செய்து வராதீங்க பிளீஸ். கட்டுறவங்க தெரிஞ்ச மாடு வந்து அவங்களே சுத்த விடுவாங்க. என்ன வேலை பார்க்குறாங்க நீங்க? மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் புறத்தாக்குடி நோவா நகர் புல்லட் மாடுப்பா. திருச்சி புறத்தாக்குடி நோவா நகர் புல்லட் மாடு. புடிச்சு பாரு தம்பி, புடிங்க தம்பி, ஒண்ணு விறுவிறுப்பாக இல்லை jallikattu. புடிங்க தம்பி, சும்மா நின்றுகிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. பிடிச்சாலும் எப்பயாச்சும் ஒண்ணு பிடிக்கிறது, அதுவும் ரெண்டு பேர் போட்டு பிடிக்கிறது. பழனி நெய்க்காரப்பட்டி எம்எம்ஏ போர்ப்படையின் கூட்டால் கார்த்திக் மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒரு தடவை கொம்பை பிடிக்கக்கூடாது தம்பி. மாடு உண்மையிலே தரமான மாடு. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றார். தம்பி, அந்த ஒரு தடவை கொம்பை பிடிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் வார்னிங் தம்பி. துவாக்குடி அமெரிக்கா சுப்பிரமணி மாடுப்பா. துவாக்குடி அமெரிக்கா சுப்பிரமணி மாடு. தொட்டு பாரு. விழா கமிட்டி எவ்வளவோ இழுத்து பாக்குறேன், வர்றேன் பாரு. துவாக்குடி அமெரிக்கா சுப்பிரமணி மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு, அருமையான வெள்ளைக்கால துள்ளி குதிச்சு அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
நத்தம் மாதேஷ் மாடு குட்டி புலிப்பா. நத்தம் மாதேஷ் மாடு குட்டி புலி. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் பிரதர். மாடு மேலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கான். மாடு வெற்றி பெற்று எல்லாத்துக்கும் பாரம்பரிய முறைப்படி வேஷ்டி. திருக்கானூர்பட்டி இருதயராஜ் மாடுப்பா. திருக்கானூர்பட்டி இருதயராஜ் மாடு தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலையில் பார்த்தால புடிச்சு பாரு. திருக்கானூர்பட்டி இருதயராஜ் மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டாரு. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுட்டிய தம்பி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். தஞ்சாவூர் மாவட்டம் திருக்கானூர்பட்டி ராயப்பனுடைய மாடு. ராயப்பன் மாடு பிடிப்பார். திருக்கானூர்பட்டி ராயப்பன் மாடு தொட்டுப்பார். வீரரா காலை முதல்ல பிடிப்பார். ஒரு ஆள் மட்டும் பிடிப்பார். ஒரு வீரர் ஒரு காலை எனக்கு பிடிப்பார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சார்பாகவும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவ we Meiyyanathan சார்பாகவும் மாவட்ட செயலாளர் கே கே செல்லமணி அவர்கள் இரண்டு இருசக்கர வாகனம் வழங்க இருக்கிறார்கள். தொட்டுப்பார் வீரரை காலை பார்த்தலாம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேரும் விட்டுருங்க. இனிமேல் தான் மாடு வெற்றி பெற்றது. நல்ல காலையும் கெட்டி போட்டு விட்டது. மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க தம்பி, மாடை விட்டுருங்க. நோட் பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடை வெட்டி விடுங்க தம்பி. தம்பி டேய் தம்பி விடுறா, அடுத்த மாடை பிடிச்சிக்கலாம் தம்பி. தம்பி விட்டுட்டு கொஞ்சம் ஒதுங்க தம்பி. ஏய் தம்பி பார்த்து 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 தம்பி. சார், இந்த மாடியில இருக்கவங்க இறங்குங்க. மாடி வீட்டுக்காரர் பாவங்க. அந்த சைடுல இருக்கிறவங்க இறங்கி தம்பி. ரொம்ப அதிகம் அந்த சைடுல அந்த சைடுல இருக்காரு. மாடை காலை யாரும் பின்னக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது தம்பி. ரெண்டு பேர் பிடிக்கக்கூடாது தயவு செய்து.
தஞ்சாவூர் மாவட்டம் ஐஜேகே மாவட்ட தலைவர் சிமியோன் சேவியர் மாடுப்பா. சிமியோன் சேவியர் ராஜ் மாடு அன்பு நினைவு மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் கூட்டுறவு அமைச்சர் செல்லூர் ராஜ் சார்பாக கரியப்பட்டி அமர்ராஜ் சார்பாக மாடுப்பா. கரியப்பட்டி அமர்ராஜ் சார்பாக மாடு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜ் மாடுப்பா. மாடு சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாதீங்க. நல்ல வீரர் நல்ல கலை வீரர் வெற்றி பெற்றிருப்பார். கைத்தடி உற்சாகப்படுத்தி வீரர் ஜெயிச்சார். ஊராட்சி மன்ற தலைவர் ஒடுகம்பட்டி சண்முகம் மாடுப்பான். ஒடுகம்பட்டி தலைவர் சண்முகம் மாடு ஐயாயிரம் மாட்டுக்கார். ஊராட்சி மன்ற தலைவர் ஒடுகம்பட்டி சண்முகம் மாடு ஐயாயிரம்.
இதுவே சும்மா
தொட்டு பாரு. ஆத்தாடி ஆத்தே மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஆர் கே இருளப்பன் குளவப்பட்டி சர்வா ஒன்றிய செயலாளர் குளவப்பட்டி சண்முகம் சர்வா அந்த மாடுப்பா. பிடிப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். Five star cruise D S P Lily Grace Seeman ராகுல் தோடு மாடு வெடி குண்டுப்பா. டிஎஸ்பி லில்லி கிரேஸ் பேரெல்லாம் பயங்கரமா இருக்கேங்க. வெடி குண்டுப்பா. தொட்டுப்பார். ஆத்தாடி ஆத்தே ஒரே வெடியை வெடிச்சுட்டு கிளம்பிருச்சுங்க. ஆத்தாடி விஜயகாந்த் ரசிகரா இருக்கு போல இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சவேரியர்பட்டி சுரேஷ் மாடு அப்புப்பா. சவேரியர்பட்டி சுரேஷ் காலை அப்பு. பேசுவாங்க எல்லாத்துக்குமே இங்க. புடிச்சுப்பார். சவேரியர்பட்டி சுரேஷ் காலை அப்பு. புடிச்சுப்பார்.
நல்லா இருக்கீங்களா?
தம்பி போடுற வெயிலுக்கு குள்ள மாட்டிருக்கீங்க பனிக்குள்ள வழி. புடிச்சுப்பார். ஒரு ஆள் மட்டும் பிடி. மாடு பிடிக்க மாட்டீங்க. ஏதாவது ஆவாத தொத்த தொகுதி வந்தா பிடிக்கிறீங்க. புடிங்க தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. அதிமுக கந்தர்வகோட்டை ஒன்றிய செயலர் எஸ் பி பாண்டிய மாடுதான். ஏடிஎம்கே ஒன்றிய செயலர் கந்தர்வகோட்டை எஸ் பி பாண்டிய மாடு. அண்ணே ஊதாச்சட்டை பின்னாடி மாடு. ஐயா ஊதாச்சட்டை பிங்க் போட்டு இருக்கு. இந்த பத்திரிகை துறை நண்பர்கள் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம கொடுக்க வந்துருச்சா? சாப்பிட்ட மாதிரி தெரியல. கள்ளக்குறிச்சி மாவட்ட தகவல் துறையாளர் எம் ஆர் கே ராஜ்குமார் சார்பாக அந்த மாடு கொழும்பு எஸ் எம் மனோஜ் மாடுதான். தம்பி
கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விடுங்க.
போயிட்டு வருது பாரு. ஆத்தாடி என்னங்க இது? ஐயையே, இது அந்த மாடு இல்ல. வாய்ப்பு ராஜா. மதுரை மாவட்டம் பொதும்பி எஸ் மனோஜ் மாடுபா.
மாட்டை விடுங்கய்யா, போட்டுங்க.
மதுரை மாவட்டம் பொதும்பி எஸ் மனோஜ் மாடு. மதுரை மாவட்டம் வாய்ப்பில்லை ராஜா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீம மாடு ஜெர்சி மாடு வாய்ப்பில்லை. பொதும்பி எஸ் மனோஜ் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் ரெங்கராஜபுரம் சின்ன தளபதி கார்த்திக் மாடு தங்கம், கருப்பு தங்கம். புரிஞ்சுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று. உடனே டாடா அடிச்சுக்காத, பத்திரமா. தச்சங்குறிச்சி பட்டவன் கோயில் மாடுப்பா. தச்சங்குறிச்சி பட்டவன் கோயில் மாடு. காலப்பட்டு வெள்ளை குரூஸ் மணி மாடு ஈஸ்வரன் பா. காலப்பட்டு வெள்ளை குரூஸ் மணி மாடு ஈஸ்வரன். புடிப்பார் புடிப்பார், தொட்டுப்பார். அண்ணே ட்ரம் செட்டு போதுமே, பாவம் காலையில இருந்து அடிக்கிறீங்க, போதுமே விடுங்க. உங்களுக்கு பேட்டா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்க சொல்லுவோம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி ரெங்கசாமிப்பட்டி சுசி மாடுப்பா. உசிலம்பட்டி ரெங்கசாமிப்பட்டி சுசி மாடு. என்னங்க பாட்டு ஒரு மாடு இருக்கு. தொட்டுப்பார். ஆத்தாடி அன்னை புதிய தலைமுறை கண்ணுக்குள்ள ஒருவர் போல இருக்குங்க. அருமையான மாடு. புதிய தலைமுறை சிறப்பு சிறப்பு பரிசு கொடுக்குமா? கண்ணுக்கு முன்னாடி ஒன்னா நிப்பாட்டுற கேமரா அண்ணன். தொட்டுப்பார். ஒத்தால் பிடி, கொத்தால் பிடிக்கும், ஒத்தால் பிடி. ஆத்தாடி ஆத்தே கூட்டம் என்னங்க? ஒண்ணு ரெண்டு மூணு நாலு.
அந்த மாட்டு உரிமையாளர் வெளியில வா, மாட்டு கூட வந்தால வெளியில வா. இத்தனை பேர் எதுக்கு? வெளியில வா. டாடா ஏசி முன்னால போங்க. போட அவனெல்லாம் வெளியில இருக்கிறவா.
ராப்பூசல் வெற்றி சேரன் சார்பாக ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடுபா. ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடு. புடிப்பார், தொட்டுப்பார். புகழ்பெற்ற ராப்பூசல் முருகானந்த பிரதர்ஸ் மாடுபா. டாடா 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 சிரிக்கிறது, எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். டாடா சிரிக்குது.
வண்டி எடுத்துட்டு வண்டி எடுத்துட்டான். ஓகே, ரொம்ப நன்றி சார்.
என்ன வேலை பண்றீங்க?
ராபூசி முருகானந்தம் பிரதர்ஸ் மாடுப்பா. தொட்டு பாரு.
ஏய், மாட்டோட உரிமையெல்லாம் வெளில வா. எப்பா டாடா ஏஸ் கொஞ்சம் நின்னு போங்க. கொஞ்சம் நிப்பாட்டுங்க டாடா ஏசியா.
ஆத்தாடி ஆத்தே.
ஏ வெளில வா.
மாடு வெற்றி பெற்றது. அண்ணா உட்காருங்க, யாருமே பண்ண சொல்றாங்க, உட்காருங்க.
ரெண்டு பேரும் தூக்கி வண்டியில போடுங்க.
பிரவீன தம்பி, அவனுக்கு என்னாச்சு? எங்க தூக்கிட்டு உள்ள வெளில ஓடு, இல்ல வெளில ஓடு, தூக்கு அவனை, தூக்க தூக்கி வெளில ஓடு.
அண்ணா எப்பா போலீஸ் எல்லாம் மேல ஏறுங்க. டாடா ஏஸ் ஏறுங்க. கொஞ்சம் டாடா ஏசி ஸ்லோவா போட்டோம்.
அண்ணே உட்காருங்க. அந்த பாட்டு ஆஃப் பண்ணுங்க. அண்ணே யாரு பாட்டு போடுறது? ஆஃப் பண்ணுங்க. இவருக்கு ஒரு பிரச்சனை என்னங்க சார்? அவுக்கலாமா சார்? ஆயிப்பட்டி ராஜேந்திரன் ஏஜிஆர் டிரான்ஸ்போர்ட் மாடு செவலப்பா. விழா கமிட்டி எத்தனை பேர் தாங்க இருக்குது? ஆனா அவங்க இழுத்து இழுத்து அசந்து போயிட்டு நம்ம ஆளுதான். ஆயிப்பட்டி ராஜேந்திரன் ஏஜிஆர் டிரான்ஸ்போர்ட் மாடு செவல. பிடிப்பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிங்க. நான் சொல்ல மாடு வர பிடிங்க. தொட்டு பாரு, பிடிப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் முடியல, திருப்தியில இனிமேல் தான் பிடிக்கும். இப்பதான் பத்து மணிக்கு போயிருக்கேன் தம்பி. அவனை தூக்கி போடணும்னா நீ முதல்ல தூக்கி போட. செவலக்கால போட்ட தீனியெல்லாம் வேஸ்ட் பண்றியா தம்பி? மாடு ஜெயிச்சிருச்சு தம்பி. வீரர் வெற்றி பெற்ற சொல்ல வரைக்கும் பிடிக்கும். முயற்சிக்கு வாழ்த்துக்கள். கொப்பம்பட்டி சரவணன் பட்டால் மாடு செல்வகுமார் மாடுப்பா. கொப்பம்பட்டி சரவணன் பட்டால் மாடு செல்வகுமார் மாடு. பிடிப்பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு மேலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கும். கொசவப்பட்டி தேவத்திரி கிருஷ்ணசாமி சேவராஸ் மாடுப்பா. காட்டேரி தொட்டு பாரு. ஒரு ஆளுக்கு மூணு பேர் வாங்க, ஏன் இவ்வளவு பேர் வந்தீங்க? பிளீஸ், எல்லாமே தெரிஞ்சா இருக்கீங்க, எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல. கொசவப்பட்டி கிருஷ்ணசாமி சேவராஸ் மாடு காட்டேரிப்பா. தொட்டு பாரு. வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அண்ணே கொஞ்சம் ஓரமா நின்னுக்கிறேன். மாட்டோட ஓனர் மாடு நல்ல மாடு ஓரமா நின்னுக்கிறேன். மாடு எட்டு மாடு எட்டு மாடு எட்டு கொஞ்சம் ஓரமா நின்னுக்கிறேன். ஐயே, எதுக்குமே அசரம் பண்ணாங்க நம்ம ஆளு.
ஏய் தம்பி, டேய் பச்சை டீஷர்ட் ஓரமா இல்லையா? ஆத்தாடியே வாடா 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 தங்கத்துல வாடா. அதுக்குள்ள நம்மளுக்கு புறம் பேர் கேட்க ஆரம்பிச்சேன். அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க. தொட்டு பாரு, வீரனா காலன் பார்த்துலாம். முடிச்சு பாரு.
அங்க போயிட்டியா?
ஒரு மாடு முடிஞ்சானா ஒரு வருஷத்துக்கு ஸ்டேட் அதை பாரு கிளப்புறோம்.
வர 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 வர.
ஆத்தாடி ஆத்து சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஐயப்பா, இதுதான் தஞ்சாவூர் குட்டை. தஞ்சாவூர் கரகாட்ட ஆடுது பாரு, தஞ்சாவூர் குட்டை. மாட்டோட ஓனரா அந்த மாட்டை கெடுக்கிறீங்க. மாடு நல்ல மாடு, மாடு உண்மையில தரமான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மூணு பேர் ஏங்க இப்படி பண்றீங்க? நீங்களே கெடுக்கிறீங்க. நல்ல மாடு, அது வாட்டில் விளையாடுது. விராலிப்பட்டி தவசி ஐயா கவுன்சிலர் சார்பாக மாடு மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருப்பையா மாடுப்பான். விராலிப்பட்டி தவசி கவுன்சிலர் ஐயா சார்பாக மாடு மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, வீரர் காலன் பார்க்கலாம். பிடிச்சு பார். அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க, அந்த மாட்டை ஓட்டிட்டு போங்க. கவுன்சிலர் தவசி ஐயா சார்பாக மாடு விராலிப்பட்டி சார்பா மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பையா மாடு. பிடிச்சு பாரு. ஒத்தால் படி முடிஞ்ச தொட்டு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஆத்தாடி ஆத்த புரட்டி எடுக்குது. ஆத்தாடி சூப்பர் பாருங்க. ஆத்தாடி பறக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடுபிடி வீரர் கமிட்டியை தவிர பாக்கி எல்லாம் வெளில போ. தம்பி என்ன பண்றியா? இந்த ஓட்ட அடிக்கிறவன எதுக்கு நிக்கிறா? வெளில போடா தம்பி. உங்களுக்கு இதே பண்ணிட்டு எப்ப மாடை ஊத்துறது? தம்பி டேய் போறீங்களா? பிரவீன் விரட்டுப்பா தம்பி. இங்க பாரு, அங்க பாரு, உனக்கு ரைட் லெஃப்ட் சைடுல பாரு. போய் சொல்லுங்கப்பா, பேரிகார்டு ஓரமா இருக்கிறாங்க, அனைத்து போய் சொல்லு. சொன்னாதான் மாடை ஊத்த முடியும். இல்ல இறங்கி வரட்டுமா? எப்பா பேரிகார்டு ஓரத்துல நிக்கிறாங்க, அனைத்து பேரும் வெளில போங்க. கமிட்டி போய் சொல்லுங்க. மாடை உட்காரப்பா, மாடை உட்கார, மாடை உட்கார, மாடை உட்கார. தம்பி நீங்க வெளில போனாதான் சார். டாடா ஏசியில பின்னாடி இருந்தாலும் கொஞ்சம் இங்க வாங்க சார். போலீஸ் கொஞ்சம் வாங்க.
மஞ்சப்பேட்டை
அந்த பேரிகார்டை முடிச்சு தொங்காதா?
இரணியன் சார்பாக சிவகங்கை மணக்குடி எஸ்பி மூர்த்தி மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த பேரிகார்டை முடிச்சு தொங்காதா?
வாடா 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 வாடா.